இன்று வெற்றியின் ரகசியம் அப்படிங்கிற தலைப்புல பேசுறேன். இதுக்கு உதாரணம் என்ன எடுத்துக்கிறோம் எப்படின்னா, எனக்கு வயசு இப்போ ஐம்பத்தி ஒன்பது. இந்த ஐம்பத்தி ஒன்பது வயசுல ஐம்பத்தி எட்டு வருஷம் செக்கில மாட்டின எள்ளு மாதிரி மாட்டி தவிச்சு. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னா படிப்பு. எதுக்கெடுத்தாலும் படிப்பு படிப்பு படிப்புன்னு இன்னைக்கு வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எப்படின்னா, என்னடா இந்த வயசுல போய் என்னடா படிக்க போறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்களா? வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதர்களும் நம்ம வந்து பரிச்ச படிப்பத்தை அனு அனுபவபூர்வமா உணர்றோம். அந்த அதாவது அஞ்சு வயசுல என்னை கொண்டு நாலு வயசுல ஸ்கூல்ல சேர்த்துட்டாங்க. அந்த காலத்துல அப்படி காதை தொட்டு தான் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி காதை தொடுறதுக்கு முடியலை. ஆனா அந்த ஊர்ல முக்கியமான ஆளா இருந்ததுனால என்னை நாலு வயசுல ஸ்கூல்ல சேர்த்துட்டாங்க. அப்ப அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கல்வி கல்வி கல்வி, ஒவ்வொரு கல்வி. அன்னைக்கு படிப்பு, இன்னைக்கு வாழ்க்கை கல்வி. ஏன் மந்திரமும் ஒரு கல்வி தானே. அந்த அடிப்படையில நான் கண்ட ஒரு பிரம்ம ரகசியம் என்ன அப்படின்னா, நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, என்னுடைய வெற்றியின் ரகசியம். இதுக்கு முன்னாடி ஜோ என்னதான் நம்ம ஜோதிடர்கள் தெரிந்தாலும் என்னுடைய குருமார்கள், என்னுடைய வழிகாட்டிகள், நல்லா பாருங்க, என்னுடைய வழிகாட்டிகள் நான் இந்த அளவுக்கு ஒரு சில இதுகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு யார் யார் வழிகாட்டினாங்களோ அவங்க சொன்னதை நான் கேட்டேன், கேட்டு அதன்படி நடந்தேன். ஆனால் அதையும் தாண்டி அதுக்குள்ளேயும் போய் இதையும் விட ஏதாவது இருக்கா, நம்ம வெற்றிக்கு ஏதாவது வழி இருக்கா, நம்மளுடைய துன்பத்தை துடைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணேன். எப்படின்னா, இப்ப ஜோதிடர்கள் வறுமையில இருப்பாங்க. நல்லா பாருங்க, ஜோதிடர்கள் வறுமையில இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாதா இன்னைக்கு நம்மளுக்கு எந்த கிரகம் நம்மளுக்கு உச்சமா இருக்கு, எந்த கிரகம் நீச்சமா இருக்கு, யாரு யாரை பாக்குறாங்க அப்படின்னு. ஆனா இவங்க பாக்குறத விட நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, நல்லா பாருங்க, இது ஒரு பெரிய ஒரு தேவ ரகசியம். அரசியல்ல யாரு இன்னைக்கு முதலமைச்சரா இருக்காங்களோ அல்லது நம்ம ஊர்ல வந்து ஒரு ஆளுங்கட்சியா இருக்காங்களோ அவங்க பக்கம் நம்ம சேர்ந்துக்கிறது. அதாவது இந்த ஒட்டுண்ணி சாருண்ணிங்கிற மாதிரி பச்சோந்தியா மாறிக்கிறது. அப்ப இது என்ன ஆகும், இது நல்லா கவனமா கேளுங்க, இதே முக்கியமான பாயிண்ட். இன்னைக்கு ஒரு அரசியல்னு வச்சுக்கோங்களேன், ஆளுங்கட்சியா இருக்கவங்களுடைய சப்போர்ட் இருந்தால் எந்த ஒரு காரியமும் அரசு காரியங்கள் எதுவா இருந்தாலும் நமக்கு சக்சஸ் ஆகுமா ஆகாதா? அதே மாதிரி நான் தெரிஞ்சுக்கிட்டது, அவங்க அந்த கிரகம் நம் இப்படி பார்க்குது, இந்த கிரகம் அப்படி பார்க்குது, அந்த ஆலயத்துக்கு போகணும், இந்த ஆலயத்துக்கு போனா நல்லது கிடைக்கும், எல்லாமே பரிகாரம் சொல்லுவாங்க என்னுடைய குருமார்கள். ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஜாதகத்தை பிரிச்சு பார்த்தோன்னே இது காசிக்கு போகணும், காசி ஜாதகம் அப்படின்ட்டு. எதுவா இருந்தாலும் நான் பார்த்தது என்ன, நான் பிடிச்சிக்கிட்டது என்ன, மற்றவங்களை விட நான் ஒரு வித்தியாசமா எப்படி ஜாதகம் பார்க்கிறேன் அப்படின்னா பார்த்தேன் எனக்கு அப்படின்னா, நம்மளுடைய திசை என்ன நடக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம நோட் பண்ணிக்கிறணும். உங்களுக்கே எடுத்துக்கிறீங்களே, உங்களுக்கு இன்று என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரங்கம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்குரிய, அதுதான் நான் சொன்னது ஆளுங்கட்சியை உதாரணமா சொன்னேன். அப்ப ஆளும் நம்மை ஆளக்கூடியது எது, கிரகம் எது? நம்மளுடைய திசை, நடப்பு திசை. நம்மளுடைய புத்தி எதுவோ அது அந்த ஏரியாவில் உள்ள எம்எல்ஏ மாதிரி. அப்ப அவங்க உதவியினால நம்ம அவங்க வழியில போனோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு எந்தவித தடையும் இல்லாமல் வெற்றி வெற்றி வெற்றியா வந்துகிட்டு இருக்கும். அந்த அடிப்படையில எந்த கிரகம், இப்ப கிரகத்தையும் பார்த்துக்கிறணும்ல, அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நடந்துக்கிறணும். இப்ப கேது திசை நடக்கும்போது ஒருத்தர் சொன்னார், எனக்கு பணமழை பொழியணும் அப்படின்னு. சோ அப்படி நினைச்சோம்னா என்னாங்க, பணம் மொழிய பணமழை பொழியணும் அப்படின்னா என்னாங்க, நம்மளை பரதேசியா ஆக்கிப்படுறோம். அப்ப அந்த திசை என்ன செய்யும்? ஞானகாரகன். அப்ப ஞானத்தை கொடுக்கிறவர் என்ன செய்வாரு? யார் யாரை பிரிக்கணுமோ அவ்வளவு பேரையும் பிரிச்சு விட்டுருவார். பிச்சு பிச்சு எடுத்து விடுவார். உறவுகளை பிரிப்பார், எல்லாத்தையும் பந்த பாசங்கள் அவ்வளவையும் பிரிச்சிருவாரு. ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன செய்யணும்? உறவுகளை பிரிக்கணும்னா ஒரு மரம் பழுத்தால் பறவைகள் குமியும். அதே மாதிரி பணம் இருக்கிறவன்ட்ட உறவுகள் தேடி தேடி வரும். பணம் இல்லைன்னு வச்சுக்கிறீங்களே, பணம் இல்லைன்னா மரத்துல ஒரு குருவி வருமா? வராது. அதே மாதிரி பணம் இல்லைன்னா வெறும் போயிட்ட போய் என்னடா பண்றதுன்னு விலகி போயிடுவாங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. அப்ப என்ன செய்வாரு? யாரு? இந்த ஞானக்காரனாகிய கேது பணத்தினுடைய வறுமையை கொடுத்துட்டுவார். அப்ப அந்த திசை நடக்கும்போது என்ன செய்யணும்? அதுக்கு தகுந்த மாதிரி அவர் நம்மளை பிச்சைக்காரனாக்கணுங்கிறதானே அவருடைய குறிக்கோள். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அந்த நேரத்துல இந்த மாதிரி உத்ராட்சங்களை போட்டு நம்ம அதாவது பெரிய பணக்காரர் மாதிரி காமிச்சிடக்கூடாது. அதாவது பெரும்பாலும் ஒரு சிலர் வந்து என்ன செய்யறது, அவன் வீட்டுல கூரை வீடா இருக்கும், படுக்க பாய் இருக்காது, என்ன மாதிரி ஒழுங்கா ஒரு ஒரு எந்த வித ஒரு ஆடம்பர பொருள் எதுவுமே இருக்காது. ஆனா வெளியில வரையில பாருங்க, சும்மா என்னவோ கோடீஸ்வரர் மாதிரி வெளியில வருவேன். கோடீஸ்வரர் வீட்டுல உள்ளவே சும்மா எதுவுமே இல்லாத சாதாரண மனுஷன வருவேன் டீ கடைக்கு. ஆனா அந்த ஒண்ணுமே இல்லாத அவன் பண்ற பந்தா பெரும்பந்தாவா இருக்க. சோ அந்த மாதிரி பந்தா இந்த கேது திசையில பண்ணா என்ன ஆகு, எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டு ஓட்டாண்டியா விட்டுருவாரு. நடு ரோட்ல உட்காந்து பிச்சைக்காரன் பக்கத்துல உட்காந்து பிச்சை எடுக்க விட்டுருவாரு. சோ அப்ப நம்ம என்ன செய்யணும், இந்த கேது திசை நடக்கும்போது இந்த யாரு கேதுக்கு வழிகாட்டிகள் யாரு? விநாயக பெருமான். அப்ப இந்த விநாயக பெருமானை பிடிச்சுக்கிறேன்னு. சோ விநாயக பெருமானை பிடிச்சுக்கிட்டு ஒரு சில ஆன்மீக விஷயத்துல இறங்கிட்டோம்னா அவர் என்ன செய்வாரு, ரொம்ப எளிமையா இருக்கேன், இவனை எப்படி பண்ணணும்னு நினைச்சோமோ அது மாதிரி ஆயிட்டேன், அப்ப இவனை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு போயிடுவார். அந்த கேது திசையில ஒரு சுக்கிர புத்தி வருதுன்னு வச்சுக்கிறீங்களே, இதே விநாயகர் கோயில்ல போய் ஒரு கோயில்ல போய் ஒரு பெண்களை போய் சிற்றின்பத்தை தூண்ட விட்டுருவார். யாரு? கேது பகவான். அப்ப என்ன ஆகு? அடி முதுகு பிரிச்சு போகுமா? உள்ள மான மரியாதை பூரா போயிருமா? போக வைக்கிறதானே அவருடைய கொள்கை, ஞானத்தை வர வைக்கிறதானே அது. அப்ப என்ன செய்வாரு? அப்ப ஆலயங்களா இருந்தாலும் கோயிலுக்குள்ள போய் அடி வாங்கிட்டு வர வைக்கிறார். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி முன்கூட்டியே இந்த ஆயுள் ஜாதகம் மாதிரி நல்லா பாருங்க. இந்த ஜாதகத்தை எப்படி வச்சுக்கிறேன்னா நீங்க ஒரு ஆயுள் ஜாதகமா, அதாவது நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரை நம்மளுக்கு என்னென்ன நடக்க போகுது, நூறு வயசுக்கு தேவையான ஜாதகத்தை கேளுங்க, கண்டிப்பா ஜோதிடர்கள் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்க தவறுனா என்னைய நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. உங்கள் ஆயுள் முழுவதுக்கு அந்த இன்னைக்கு இன்ன திசை நடக்குது, இன்ன புத்தி நடக்குது, இன்ன அந்தரங்கம் நடக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நூறு வயசு வரைக்கும் ஆயுள் ஜாதகம் நான் கணிச்சு தர்றேன். அப்ப நீங்களே அன்றன்றாட பாத்துக்கலாம், இப்ப இன்ன திசை நடக்குது, இன்ன புத்தி நடக்குது, இன்ன அந்தரங்கம் நடக்குது அப்படின்ட்டு வேற ஒண்ணு வேண்டாம். ஆஹ் அதாவது இப்ப நம்ம ஆலயங்களுக்கு போறோமா, இப்ப கேது திசையா, கேது போய் கேது பகவானுக்கு போய் ஒரு விளக்கு போட வேண்டியது. அதே மாதிரி என்ன புத்தி, இப்ப சுக்கிர புத்தி, சுக்கிர புத்தியா சுக்கிரனுக்கு ஒரு விளக்கு. அதே மாதிரி அந்த அந்தரங்கம் வந்து புதன் அந்தரங்கமா புதனுக்கு ஒரு விளக்கு. அது மாதிரி போட்டுட்டு மற்ற கிரகங்களுக்கு ஒரு சூடம் போட்டு சாமி கும்பிட்டுட்டா போதும். நம்ம கொண்டு போய் அவங்களுக்கு மாலை மரியாதை, பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம் அப்படி பண்ணணுங்கிற எதிர்பார்க்க தேவையில்லை. இந்த திசை, இன்ன புத்தி, இன்ன அந்தரங்கம், அந்த அடிப்படையில நம்ம போய் வணங்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா யாரு எதிரி, யாரு நண்பர், யாரு பகை, அதெல்லாம் அவங்க என்ன செய்வாங்க, யாரு வழிகாட்டுறது, யாரு ஆட்சி நடத்துறது, யாரு அந்த திசைக்குரிய அதிபதி, என்ன திசையா இருக்கட்டும். இப்ப சூரியனா, சூரியனுக்கு உள்ளது நாலு இது ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போய் சூரிய பகவானை வழிபட வேண்டியது. இப்ப அதே சூரிய திசையில சுக்கிர புத்தியா, அந்த சூரிய நாள்ல சுக்கிர புத்தி டயத்துல போய் ஒரு விளக்கு போடுங்க. யாருக்கு? சூரியனுக்கு, சுக்கிரனுக்கு. அதே மாதிரி எந்த அந்தரங்கமோ அந்த அந்தரத்துக்குரிய நவகிரகங்கள்ல உள்ளதுக்கு ஒரு விளக்கு போடுங்க. மற்ற தெய்வங்களுக்கும் சூடம் போடுறதுனா போகும். ஸோ இது மாதிரி பாயிண்டா கரெக்டா அடிச்சிட்டோம்னு வச்சுக்கிறீங்களே, எந்த துன்பமும் வராமல் ஆளுங்கட்சி யாரு, நம்மளை ஆளக்கூடியவர்கள், திசை புத்தி அந்தரங்கம் அவங்க கையில் எடுத்துக்கிடுவாங்க. அப்ப என்ன நம்ம தவறுகள் செய்தாலும் தவறையும் மன்னித்து, இப்ப ஒரு ஜாமீன் எடுக்கிற, அதாவது இப்ப ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட் இருந்தா நம்மள கொஞ்சம் அரெஸ்ட் பண்ண யோசிப்பாங்கல்ல, அது ஜாமீன் கிடைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்ல, அது மாதிரி போயிடும். ஸோ நம்மளுடைய வெற்றி நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னா என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரங்கம் நடக்குங்கிறத டெய்லி போய் நம்ம ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பார்த்துக்க முடியுமா? ஆயுள் ஜாதகமா கேளுங்க, இன்னைக்கு கம்ப்ளீட்டா எடுத்து கொடுத்துருவாங்க. இப்ப நீங்க மற்றவங்கள்ட்ட கேளுங்க. நான் என்கிட்ட வந்து நூத்தி எட்டு பக்கம் வரும். நூத்தி எட்டு பக்கத்துல உங்க வாழ்க்கை முழுவதும் என்னென்ன புத்தி, என்னென்ன திசை, என்னென்ன அந்தரங்கிறதோ அவ்வளவு நோட் பண்ணி தரேன். அதே மாதிரி மற்றவங்களும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கைடை கையில வச்சுக்கிட்டேன்னா எதிரி நம்மளுக்கு படை ப அதாவது எதிரிகிட்ட இருந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க வாழ்க்கையில நடைமுறையாக பாசிட்டிவா மாத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி மேல வெற்றி பெறும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.